ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ் எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். அது இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கேட்டுட்டு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் ஒரு யதார்த்தமான ஒரு கதை, எதார்த்தத்தை எதிர்நோக்கும் நிற்கும் ஒரு சிறுகதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன சிறுகதை என்னங்கிறத பார்க்கலாம். சமீபத்தில் இந்த கதையை வந்து நான் படிக்க நேர்ந்தது. அதை கேட்ட உடனே இது கதையா இல்லை நிஜமா, எதிர்காலத்தினுடைய நிலைமையை நினச்சி பார்க்குறப்ப அல்ல எதிர்காலத்தை நினச்சி நமக்கு ஒரு பயத்துடன் கூடிய மனசை உறைய வைக்கக்கூடிய ஒரு கதைன்னு சொல்லலாம். ஒரு யதார்த்தத்தை எதிர்நோக்கி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுதான் ஒரு கதையாக எழுதியிருக்காங்க. யார் எழுதுனதுன்னு தெரியல. ரொம்ப அனுபவித்து எழுதுன மாதிரி ஒரு ஃபோர்காஸ்டிங்கோட எதிர்காலத்தை நினச்சி இப்படி இருக்கும் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி இந்த கதை எழுதியிருக்காங்க. கதை கேட்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் என்னங்கிறத நம்ம ஷேர் பண்ணுவோம். கேட்கலாமா? எதார்த்தத்தை எதிர்நோக்கி நிற்கும் சிறுகதை இனி இப்படித்தான். சென்னை பெசன்ட் நகரில் அமைந்திருந்தது அந்த பங்களா. காலை 8 மணி என்பதால் சாலை வழக்கப்படி பரபரப்பாக இருந்தது. சரியாக 8:15க்கு அந்த வீட்டின் முன் நகரின் பிரபலமான மருத்துவமனைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. அதிலிருந்து ஐஸ் பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த உடலை மருத்துவமனை ஊழியர்கள் இறக்கி வீட்டுக்குள் வைத்துவிட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு புறப்பட்டனர். ஆம், அந்த குடும்பத் தலைவர் சுப்பிரமணிதான் நேற்று இரவு ஹார்ட் அட்டாக்கில் உயிர் விட்டிருந்தார். பிணத்தின் கால்மாட்டில் வந்து நின்ற அவர் மனைவி மாலா கணவரின் முகத்தை பார்த்து கண் கலங்கினாள். மணி 8:45. நகரின் பிரபலமான பிரவுசிங் சென்டரில் இருந்து வந்த இரு நபர்கள் கேமராவை பொருத்தி வீடியோ கான்பரன்ஸில் அவரது உடல் உலகமெங்கும் தெரிய செய்துவிட்டு சென்றனர். பக்கத்து வீட்டு ராவ் வந்து துக்கம் விசாரித்து விட்டு சென்றார். ஆஸ்திரேலியா சிட்னியில் ஒதுக்குப்புறமான இடத்தில் அமைந்திருந்த அந்த வீட்டின் வீடியோ கான்பரன்சிங்கில் தெரிந்த தன் தந்தையின் உடலை பார்த்து விசும்பினாள் சுப்பிரமணியத்தின் மகள் மஞ்சு. மதியம் 1 மணிக்கு வீட்டுக்கு சாப்பிட வந்த அவள் கணவன் ஈஸ்வரன், என்ன பாடி தெரியறதா? சரி சரி, எனக்கு சாப்பாடு போடு, நான் அர்ஜென்டா போகணும் என்று கூறியபடியே சாப்பாட்டு மேஜையில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தான். சிங்கப்பூர் நகரின் சற்றே ஒதுக்குப்புறமான பகுதியில் அமைந்திருந்த கோபாலன் வீடு. சுப்பிரமணியத்தின் இரண்டாவது புத்திரன். ஏண்டி, நாம ஒரு எட்டு போயிட்டு வந்திருக்கலாமோ என்றான் கோபாலன் சற்றே கவலையுடன். சும்மா இருங்க, போன வருஷம் தானே போயிட்டு வந்தோம். நாம போனா மட்டும் போன உயிர் வந்துடவா போகுது? பேசாம நெட்லயே பாத்துக்கோங்க.
என அழகாக பேசினாள் அவனது சகதர்மினி பாமா. கோபாலன் மௌனமானான். USA Los Angeles அருகேயுள்ள ஏஞ்சல்ஸ் அப்பார்ட்மெண்டில் 45வது மாடியில் இருந்தான் சீனிவாசன், சுப்பிரமணியத்தின் ஜேஷ்டகுமாரன். காலையில் செய்தியை கேட்டபோதிலிருந்தே கலங்கி போயிருந்தான். சீனிவாசனின் மனைவி லிண்டா அவன் அருகே வந்து நின்று அவனது கையை பிடித்து கொண்டாள். Don't worry dear, you know you can't do anything against the nature என்று ஆறுதல் கூறினாள். அவளை திருமணம் செய்து கொண்டதால் தான் இன்று அவன் கிரீன் கார்டு சிட்டிசனாக அங்கே நிரந்தரமாகி இருக்கிறான். Why are you looking sad daddy? Is anything going wrong? என்று அவனை பார்த்து பாசத்துடன் கேட்டாள் அவனது 5 வயது மகள் ரோசலின். அவனது கண்கள் மானிட்டர் மீதே நிலைத்திருந்தது. சென்னை, காலை 10:30. பெசன்ட் நகரில் சுப்பிரமணியம் உடல் மீது ஒரு பெரிய மாலையை கொண்டு வந்து போட்டார் ராவ். வெளியே யாரோ வரும் அரவம் கேட்டது. தான் போன வாரம் புதிதாய் வாங்கிய BMWவில் சம்பந்தி சாந்தமூர்த்தியுடன், எஸ் that பாமாவின் அப்பா, வந்து இறங்கினார் நீலகண்ட சாஸ்திரிகள். அவரது கையில் லேப்டாப்பும் சில பல எலக்ட்ரானிக் டிவைஸுகளும் இருந்தன. சுப்பிரமணியத்தின் உடலை பார்த்ததும் கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன் அவர் தன்னிடம் கூறியது சாஸ்திரிகள் நினைவுக்கு வந்தது. எப்படியாவது என்னோட பெரிய மகன் கையால எனக்கு கொல்லி வைக்கணும், அதுதான் எனக்கு கடைசி ஆசை சாஸ்திரிகளே என்று தம்மிடம் கூறியதை நினைவு கூர்ந்து நீண்ட பெருமூச்சு விட்டார் சாஸ்திரிகள். நேரம் பிற்பகல் 3 மணியை தாண்டியது. இறுதி ஊர்வலத்திற்கு சாஸ்திரிகள் ஏற்பாடு செய்தபடி அட்வான்ஸ் டெக்னாலஜியுடன் கூடிய தனியார் வாகனம் வந்து நின்றது. காரியங்கள் மளமளவென நடந்தன. ஓரிரு சடங்குகளை செய்தபின் உடல் வாகனத்தில் ஏற்றப்பட்டது. தனது லேப்டாப்பை ஆன் செய்து யாருடனோ வீடியோவில் பேசினார். உடலை சுற்றி பெட்ரோல் ஊற்றினார். பெட்ரோல் மீது பட்டாசு போன்ற ஒரு டிவைஸை வைத்தார். வீடியோ கேமராவில் சில மந்திரங்களை சொல்லியபடி, சரி சீனிவாசன், நீ இக்னிட்டரை ஆன் பண்ணு என்றார் சாஸ்திரிகள். திரையில் தெரிந்த அமெரிக்காவில் இருந்த சீனிவாசன் தன் கையில் இருந்த கேஸ் அடுப்பின் லைட்டர் போன்ற ஒரு வஸ்துவை கம்ப்யூட்டர் மானிட்டரை நோக்கி கண்களில் கண்ணீருடன் அழுத்த, அடுத்த கணம் சென்னை பெசன்ட் நகரில் சுடுகாட்டில் கிடத்தப்பட்டிருந்த சுப்பிரமணியத்தின் உடலின் மீது ஊற்றியிருந்த பெட்ரோல் குபிக் என பற்றியது. ஒரு 2 நிமிடம் அமைதியாக நின்று இருந்த அனைவரும் பின் ஒவ்வொருவராக அங்கிருந்து கலைந்தனர். கொள்ளி வைத்த சீனிவாசன் தன் தந்தையின் மீது பாசம் மேலிட அமெரிக்காவில் குமுறி குமுறி அழுதான். இன்டர்நெட்டில் அப்பாவின் முகம் பல பழைய நினைவுகளை அவன் கண்முன் கொண்டு வந்தது. சுப்பிரமணியத்தின் கடைசி ஆசையை நிறைவேற்றிய மன நிறைவுடன் தானும் வீட்டுக்கு கிளம்பினார் சாஸ்திரிகள்.
இனிமேல் இப்படித்தான் சிறுகதை முற்றும். இனிமேல் வரும் காலங்களில் மரணங்கள் இப்படித்தான் பல வீடுகளில் இருக்கும். எதிர்கால யதார்த்தத்தை எதிர்நோக்கி நிற்கும் மரணங்கள். இதுக்கு யாரை தப்பு சொல்ல முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிதான் இருக்கு. பல பல குடும்பங்கள்ல பசங்க பொண்ணுங்க எல்லாமே வந்து பல நாடுகள்ல வந்து வேலை விஷயமாக போய் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா இங்க இருக்காங்க. ஏதாவது சமய சந்தர்ப்பத்துக்கு அவங்க போயிட்டு இங்க வர்றாங்க. ஆனா இது வந்து யாராலையும் தவிர்க்கவும் முடியல. கால சூழ்நிலைகள் அப்படி இருக்கு. வாழ்ந்தாகணும், வாழ்வாதாரம் இது எல்லாமே பொறுத்து தான் இருக்கு. இதை பெற்றோர்களை தப்பு சொல்லவும் முடியாது, அவங்களுடைய பசங்க பொண்ணுங்களையும் தப்பு சொல்ல முடியாது. ஸோ இதுதான் எதிர்காலத்தினுடைய யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நினைக்கிறப்ப நெஞ்சு அப்படியே பகீர் அப்படிங்குது. பசங்க யாருமே பக்கத்துல இருக்கல, கடைசி காலத்துல அப்பா அம்மாவோட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற யதார்த்தத்தை அது மாதிரியான பல குடும்பங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. சமயத்துக்கு அந்த நேரத்துக்கு உடனே வந்து உதவி செய்யறதுக்கு இருக்கக்கூடியவங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, இவங்க தான் முதல்ல பார்த்து நம்ம பசங்களுக்கோ பொண்ணுங்களுக்கோ தகவல் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இதுதான் எதிர்காலத்தை நோக்கி இருக்கக்கூடிய உலகமே. இதை கேட்டுட்டு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் எதிர்காலத்தை நினைச்சு அதையெல்லாம் ஏத்துக்க தான் வேணும்.